ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு அழகான க்யூட்டான ஒரு rangoli பார்க்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே ரியலாக ஒரு ரெண்டு குட்டி குட்டி அழகாக பச்சை கிளி உட்காந்துட்டு இருக்க மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எல்லார் வீட்லேயும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அழகாக கிளிகள் உக்காந்துட்ருக்க மாதிரி, பறக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் வரைஞ்சிருக்காங்க தெரியுமா? பார்த்துருப்பீங்கள்ல. அது எதுக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு இது வரைக்கும் தெரியுமா? நான் ஆனால் சொல்கிறேன், கற்றுக்கோங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? சரி வாங்க, எதுக்காக இந்த கிளிலாம் வரைகிறாங்க அப்படின்ட்டு ஒரு குட்டியாக ஸ்டோரி மாதிரி பார்க்கலாம். ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் காலையில் kolam போட்டால் தான் நாள் ஆரம்பித்த மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையாக இருக்கும். அந்த கிராமத்தில் மீனான்னு ஒரு பொண்ணு இருந்தாங்க. அவளுக்கு rangoli போடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெறும் கோலமாக இல்லை, கதையோடு சேர்த்து போடுவாள். ஒவ்வொரு நாளும் ஒரு கதையோட, குட்டி கதையோடவே அந்த கோலத்தை அழகாக போடுவாள். அப்புறம் ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அவளுக்கு ஒரு கனவு வந்துச்சு. பசுமையான நிறத்தில் ஒரு அழகான பச்சைக்கிளி, தங்க கண்கள், மென்மையான இறக்கைகள். அது அவளை பார்த்து சொன்னது, நாளை உன் வாசலில் என்னை கோலமாக வரைவியா அப்படின்னு ஆசையாக ஒரு பச்சைக்கிளி கேட்டுச்சு. ஓ, நாளைக்கு கண்டிப்பாக உன்னை நான் வரைகிறேன் அப்படின்ட்டு அவளும் சொன்னாங்க. அடுத்த நாள் என்ன பண்ணாங்க, காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி மீனா எழுந்து அரிசி மாவில் பச்சை நிறம் கலந்து வாசலில் ஒரு பச்சை கிளி rangoli வரைஞ்சான். கிளி கிளையை பிடிச்சிக்கிட்டு சிரிக்கிற மாதிரி, கண்களில் சந்தோஷம் நிறைந்தா இருக்கா மாதிரி ஒரு கிளியை வரைஞ்சான். அழகாக இருந்துச்சு அந்த kolam பார்க்குறதுக்கு. அதை பார்த்த உடனே கிராமமே ஆச்சரியப்பட்டு நின்னுது. இது வெறும் kolam இல்லை, உயிரோடு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக அதை பார்த்து சிரிச்சுட்டு எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அந்த நாளிலிருந்து அந்த வீட்டில் நல்ல விஷயம் நடக்க ஆரம்பிச்சது. சண்டை இல்லை, கவலை குறைஞ்சது, மனசுக்கு அமைதி வந்துச்சு. குழந்தைகள் சிரித்தாங்க, பெரியவர்கள் மனம் நிம்மதியாக இருந்தாங்க. மூத்தவர்கள் சொன்னார்கள், பச்சை கிளி செல்வம், சந்தோஷம், நல்ல செய்தி கொண்டு வர சின்னம். அதை மனசோட வரைஞ்சி மனசோட வரைஞ்சா வாழ்க்கையிலும் பசுமை வரும். அதுக்கு பிறகு ஒவ்வொரு விசேஷ நாளிலும் அந்த கிராமத்தில் நிறைய வீடுகளில் பச்சை கிளி ரங்கோலம் போட ஆரம்பித்தாங்க. அது வெறும் வெறும் கோலமாக போடாமல் அதுக்கு நமக்கு பிடிச்சி, நம்மளோட மனசுக்கு பிடிச்சி அதை வரைஞ்சா அந்த நாளில் ரொம்ப சந்தோஷம் செய்தி நிறைய வர ஆரம்பிச்சது. அதனால எல்லாரும் கிராமமே வந்து வரைய ஆரம்பித்தாங்க. பச்சை கிளி rangoli போட ஆரம்பித்தோடனே ஒவ்வொரு வீட்லேயும் சந்தோஷம் நிறையா வந்துடுச்சு. நம்பிக்கை சின்னமாக புதிய தொடக்கத்தின் அடையாளமாக அது ஆரம்பிச்சது. இதற்கு தான் அதுக்கப்புறம் அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாருமே ஒரு நல்ல நாளில் அழகாக பச்சை கிளி வரைஞ்சா நம்ம வீட்லேயும் இந்த மாதிரி நல்லது நடக்கும் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து வரைய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் நான் வந்து இந்த ரெண்டு கிளிகளுக்காக சொன்ன கதை. உண்மையாலுமே இப்படி ஒரு ஸ்டோரி இருந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும். என்னோடய கற்பனை கதை நல்லா இருக்கா? ஓகே, உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.